இன்னைக்கு சில இடங்கள்ல சில நேரம் பெண்களை இவங்க திருமணம் முடிக்கிற நேரம் சொல்லுவாங்க எங்களுக்கு ஒன்றும் வானம் புள்ளிய உடுத்தோடு போடு அனுப்புங்க அந்த பெண்ணுடைய அழகை பிடிப்பட்டோ பணங்கள் குடிப்பட்டோ ஏதோ ஒரு வார்த்தையில சொல்லிடுவார் அதையும் அவங்க நம்பி எங்களுக்கு பாக்கியமாக கிடைச்ச ஒரு மாப்பிள்ள ஊடுவேண்டும் அனுப்பின பிறகு அந்த பெண் செய்யக்கூடிய சின்ன ஒரு தவறுக்கும் இந்த மாப்பிளையும் அவங்களோட குடும்பத்தாரும் சொல்ற வார்த்தைகள் உனைய சும்மா எடுத்ததுக்கு நாங்க எவ்வளவு பாடுபடுறோம் நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம் எங்களுக்கு இது தேவைதான் எங்க எவ்வளவு வார்த்தைகளை கொட்டுறாங்க அன்பான சகோதரர்களே நபியோட ஒரு மனைவி சஃபியா ரதி அல்லாஹ் அடிமை பெண் எந்த ஒன்றுமே இல்லாம நபி அவங்கள்ட்ட வாரா ஒரு அடிமை பெண்ணாக வாரா குடும்பமும் இல்ல சொத்து செல்வமும் இல்ல இந்த பெண்ண அல்லாஹுடைய நபி எப்படி நடத்துறான் ஒன்றும் இல்லாம எடுத்தேன் எனவே எந்த வேலைகளுக்கு அடிமையா பாவிக்கணும் அப்படியா பாவிச்சாங்க ஒரு நாள் சஹாபாக்கள் ஒரு பயணத்துக்காக ரெடியாக இருக்கிறாங்க ஹஸ்தா ரஜி அல்லாஹா வாராங்க வாகனத்துக்கு மேல ஏறுற நேரம் கால் தடுக்கி அப்படியே கீழே குழுறான் வாகனத்துல எடி பழக்கம் இல்லை சரியான தவறு அழகா ஆரம்பிக்கிறான் கிட்ட போய் அவங்களை ஷேப் பண்ணி சரி சஹாபாத்ராபாத் சொன்னாங்க இல்ல இல்ல இன்னைக்கு பயணம் போற எப்படி உதாரணம் பெரிய ஒரு பயணம் போக இருக்குது மனைவிக்கு அன்னைக்கு அப்செட் அவங்களுக்கு போறதுக்கு அன்னைக்கு மனசு எல்லாருக்கும் சொன்னாங்க இன்னைக்கு இன்னைக்கு பிரயாணம் நாங்க பிரயாணம் போறோம் இன்னைக்கு எத்தனையோ இடங்கள்ல கணவன்மார் வேறு யார் யாரையோ திருப்தி பண்ணனும் அவங்கள முக்கியத்துவம் கொடுத்து மனைவியை கஷ்டப்படுத்தக்கூடிய நிறைய பேர் அடுத்த நாள் போக வேணும் மனைவி வாரா சகாபாக்கள் நேத்து என்ன செய்வாங்களோ தெரியும் ஒரு ரெண்டு கல்ல கொண்டு வாங்க பத்து என்ன செஞ்சான் பெரிய ஒரு ஒரு பெரிய உதாரணம் அந்த ஒட்டகத்துக்கு முன்னால் வந்து தன்னுடைய ஒரு குத்தி வச்சு சொன்னாங்க சஃபியா ஏன காலுக்கு மேல கால வச்சு நீங்க ஒட்டகத்துல ஏறு யாரு ஏறு உலகத்துடைய தலைவர் இவர் எச்சு துப்பினா அதை பிறக்கிறதுக்கு எத்தனையோ சகாபாக்கள் இவனோட கண்ணியம் என்ன இவங்கள வேர்வைய அத்தராக பாவிச்ச சகாபாக்கள் இவர் மனைவிக்கு சொல்றாரு ஏந்த காலுக்கு மேல நீங்க ஏறி நீங்க வாகனத்துல இன்னைக்கு மனைவிக்கு சின்ன ஒரு வேலையை செய்யறத கணவன் மனைவிக்கு உடுப்ப கழுவி கொடுத்த அவட செருப்பை தூக்கி ஏதோ ஒரு தேவைக்காக வச்ச இதப்போட உண்மாவும் அப்படியே முடிச்சு கொடுத்தோம் செருப்ப தூக்குடா உடுப்ப கழுவுடா இந்த வேலையை செல்ல வச்சுட்டாவேடா என்று எந்த அளவுக்கு பெற்றோர் நந்து கொள்றாங்க இவருடைய செலித்தானும் அதுக்கு போக வேலை செய்ய ஆரம்பிக்கிறான் அதுதான் அவருடைய சொன்னாங்க சொல்லி காட்டுறாங்க என்னைய விட பெரியாள் உலகத்துல யாரும் இல்ல நானே என் மனைவிக்கு இவ்வளவு செக்கண்டனா பேசிக்கிறேன் நீங்களும் இப்படி செய்யுங்க அந்த இடத்துல மனைவிக்கு பணிஞ்சு போறதால இவரோட அந்தஸ்து குறைய போறது இல்ல அல்லாஹ் கிட்ட இவரோட அந்தஸ்து கூடி கொண்டுதான்றி அன்பான சகோதரர்கள் நண்பர்களே அல்லாஹவுடைய நபி இந்த வேலைகள் எல்லாம் செஞ்சிட்டு ஒரு வார்த்தை சொன்னான் அதுதான் முக்கியமான விஷயம் சொன்னாங்க சஹாபா பேட்ட என்னுடைய மனைவியோடு இந்த அளவுக்கு நான் இடத்தமாக இருக்க காரணம் என்னாம் ஹெருக்கும் ஹைருக்கும் லியா ஹலி ஹி வான ஹைருக்கும் லியாகலி சொன்னான் சொன்னா உங்கள் சிறந்தவர் உங்கள் ஆஹ நல்லவர் தன்னுடைய மனித கிட்ட யார் நல்லவராக இருக்கிறாரோ இவர்தான் உண்மையில நல்லவர் என்று சொன்னார் இன்னைக்கு நிறைய பேர் மப்பெள்கிட்ட நல்லம் ஸ்கூல்ல நல்லம் அவர் ஜெப் செய்கிற இடத்துல நல்லம் மஹல்லாவன் நல்லம் ஆனா மனைவி கிட்ட ஒரு ஆக மோசமானவர் மனைவி எப்பவுமே அவரை பத்தி நல்லது சொன்னது இல்ல அவரோட உள்ளத்துல இவரை பத்தி நல்ல எண்ணமே இல்லை அந்த அளவுக்கு மனைவியோட இவர் மோசமாக நடந்திருக்கிறார் அன்பான சகோதரர்களை அல்லாஹுடைய நிமிஷ அல்லாஹோட இவர் செல்லம் மனைவியோட நல்ல முறையில வாழ்ந்து காட்டி சஹாபாக்களுக்கும் சொன்னாங்க நீங்க நல்லவங்களாக இருக்க வேணுமாக இருந்தா என்னைய போல நீங்களும் வாழும் என்று